வணக்கம், ஜெய்சக்தி ஃபார்ம்ஸ். இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோங்கன்னா, நவம்பர் மாதம் மற்றும் டிசம்பர் மாதங்களில் நம்ம வளர்ப்பு குட்டியை எப்படி நம்மளை பராமரிப்பது தான் பார்க்க போகிறோம். மழைக்காலங்களில் தான் நோய் தாக்கம் அதிகமாக இருக்குங்க. அதாவது எந்த வகையான நோய்கள் இந்த மாதம் தாக்குங்கன்னா, நீல நாக்கு நோய்கள். இந்த வகையான நோய்கள் எதன் மூலம் பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா, கொசுக்கள் மூலம் தாங்க பரவுதுங்க. இதனோட அறிகுறின்னு பார்த்தீங்கன்னா, காய்ச்சல் இருக்குங்க குட்டிங்களுக்கு. அது மாதிரி மூக்கிலேருந்து ரத்தம் கலந்த சளி மாரி வருங்க. அது மாதிரி குழாம்புக்கு மேலே வீக்கம் இதுமாரி தென்படும். இப்படி இருந்தாவே அது நீல நாக்கு நோயின்னு அறிகுறிகள். காய்ச்சல் 103 டிகிரிக்கு மேலே இருந்தால் மெலானெக்ஸ் ப்ளக்ஸ் அந்த இன்ஜெக்ஷனை போடுங்க. குட்டிங்களுக்கு நல்லாவே இந்த காய்ச்சல் குறையும். இதற்கான சொல்யூஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மழைக்காலத்துக்கு முன்னாடி நம்ம தடுப்பூசி போட்டுருங்க. இந்த மழை காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்தில் எடுக்கிற நம்ம குட்டிங்களை நல்லா தரமான குட்டிங்களை எடுத்துடணுங்க. என்றைக்கு எடுக்கும் போது அதாவது எடுத்துகிட்டு நம்ம சளி மருந்து, அதாவது சளி மருந்து என்ட்ரோடெக்ஸ் பிஹெச் இல்லைன்னா என்ட்ரோஃப்ளாக்சின் இன்ஜெக்ஷன் ஃபோர்ட்டிவேர் இந்த மருந்துகளை குட்டி வந்தோடனே நம்ம கொடுத்துடணுங்க. குட்டிங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நல்லா இந்த குளிர் காற்று வரதுனால குட்டிங்களுக்கு நிறையா சளி பிடிக்கும். அதாவது பரண் மேலே வளர்த்துற விடைங்கள தரையில் வளர்த்துறவங்களுக்கு இந்த ஈரத்தன்மை, அதாவது ஈரத்தன்மை தான் நிமோனியா, அது மூலம் கால்களில் புண்ணு ஏற்படுங்க. முடிஞ்ச வரையிலும் நம்ம பண்ணையை சுற்றி தார் பாய் இல்லையா சீட் ஏதோ ஒன்று மாரி நம்ம அடைச்சிட்டா ஃபுல்லாக அந்த ஈரத்தன்மை குளிர் காற்றானது உள்ளே வராத ரொம்ப இருக்குங்க. இந்த மழை காலத்துக்கு குட்டிங்களுக்கு வைக்கிற தண்ணிக்கு கொஞ்சம் சுட வச்சு நம்ம கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்க குட்டிங்களுக்கு என்றைக்குமே. இந்த குட்டிகளோட வெப்பநிலையை அப்படியே பராமரிக்க, உடல் வெப்பநிலையை பராமரிக்க நம்ம அடர் தீவனம் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் கொடுத்தா அதோட உடல் வெப்பநிலை கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த மழை காலத்தில் இந்த குடற்புழு உற்பத்தி அதிகமாகுங்க. இந்த எதுமாரி புழுக்கள் பார்த்தீங்கன்னா, உருளை புழு மட்டும் நாடா புழுக்கள் தாங்க அதிகமாக உற்பத்தி ஆகும். இதற்கான சொல்யூஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பென்பெண்டாசோல் மட்டும் பிரசிகுவாண்டல் இந்த மருந்து பெண்டாஸ், அதாவது பெண்டாஸ் இதை நம்ம கொடுக்கும்போது இது கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க இந்த இப்போ நான் உருளை புழுவும் நாடா புழுக்களையும்.